Hi friends, welcome to kurinji.com. ஒரு 1/4 கப் அளவுக்கு உளுந்தும் 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்து அடிக்கிற வெயிலுக்கு நல்ல சில்லுன்னு ஒரு அதே சமயம் ரொம்ப டேஸ்டியான ஒரு சம்மர் ரெசிபி இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ இதுக்கு நான் மெஷரிங் கப்பில் 1/4 கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். அதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசியும் சேர்த்து நல்லா வந்து ஒரு 2-3 தடவை தண்ணி விட்டு அலசிட்டு தண்ணி விட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சாலே போதுங்க. இது நல்லா ஊறி வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு ஊறின உளுந்தையும் அரிசியும் வந்து நம்ம தண்ணியை வடிச்சிட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நான் இன்றைக்கி கம்மியான அளவில் செய்கிறதுனால மிக்சியிலே அரைச்சி எடுக்கிறேன். நீங்கள் அதிகமான அளவில் செய்யும்போது கிரைண்டரில் அரைச்சிங்கன்னா மாவு இன்னுமே உங்களுக்கு நல்லா ஃப்ளஃபியாக வரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு 1/4 கப் அளவுக்கு கூட தண்ணி தேவைப்படாது இதுக்கு. ஏன்னா வந்து ஒரு 4 ஸ்பூன் அல்லது 5 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு இந்த அளவுக்கு மாவை நல்லா கெட்டியாக ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் கொஞ்சம் கம்மியாகவே உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மாவு நல்லா இந்த மாதிரி விரல்களை வச்சு அடித்து கொடுக்கும்போது இந்த மாவு வந்து நல்லா ஃப்ளஃபி ஆகிடும். நமக்கு இந்த நம்ம பொரிக்க போகிற அந்த போண்டா பார்த்திங்கன்னா நல்லா அழுத்தமாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா மாவு ஒரு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கையால் குழப்பி விட்டுக்குங்க. இப்போ மாவு ரெடி ஆகிடுத்து. இப்போ திரும்ப சின்ன மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டு நல்லா தண்ணி விட்டு இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்ததை இந்த மாதிரி ஒரு வடிகரண்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்குங்க. ஏன்னா அது திப்பி திப்பியாக இருக்க தேவையில்லை, நமக்கு அந்த சாறு மட்டும் வந்தால் போதும். இப்போ வடிகட்டி எடுத்து வச்சுட்டு இது கூட பார்த்திங்கன்னா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மட்டும் தயிர் சேர்க்க போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா தயிர் கொஞ்சம் லைட்டாக புளிப்பு இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் மொதல் நாள் உர ஊற்றின தயிர் இருக்கும் இல்லைங்களா, அந்த தயிர் எடுத்துக்கோங்க. அது வந்து கொஞ்சம் புளிப்பு இருக்கும், அது வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இது கூட நல்ல ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு அந்த தயிர் பார்த்திங்கன்னா திரி திரியாக இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரி அடித்து எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு எண்ணெயில் கிள்ளி போடுங்க, ரொம்ப பெருசாக வேண்டாம். இது அப்போ தான் வந்து ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து சில் பண்ணி கொடுத்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரியே நம்ம மாவை கிள்ளி கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து மெஷரிங் கப்பில் ஒரு 1/4 கப் அளவுக்கு உளுந்தும் 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் அரிசி சேர்த்தேன். இது நீங்கள் ஒரு 3 பேருக்கு தாராளமாக சர்வ் பண்ணலாம். அந்த அளவுக்கு நம்மளோட ரெசிபி கிடைக்கும் இது. அதே மாதிரி இதை நல்லா வந்து ஒரு பொன்னிறம் வர்ற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்குங்க. நல்லா மொறு மொறுன்னு ஆகணும், அது வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ பார்க்கவே நல்ல ஒரு கலரில் ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்மளோட மினி போண்டாஸ் எல்லாம். இப்போ இதை எண்ணெயை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை எடுத்துட்டு இதை உடனே நம்ம ரெடி பண்ணி வச்சோம் இல்லைங்களா, நல்லா அந்த மசாலா மோரில் வந்து போட்டுடலாம். இதில் நல்லா ஊறிடுச்சுன்னா அப்புறம் நம்ம தயிரோடு போடும்போது தயிர் உறிஞ்சவே உறிஞ்சாது, எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி போட்டுட்டு அப்புறம் தயிரில் போட்டிங்கன்னா தான் அந்த டேஸ்ட்டும் நல்லா வரும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ எல்லா மாவுமே இந்த மாதிரி பொரித்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா மோரில் போட்டுட்டு இதை அப்படியே ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டுடுங்க. இந்த மசாலா மோர் எல்லாமே இந்த போண்டாக்குள்ளே போயிட்டு நல்லா ஊறி அந்த புளிப்பு, காரம், உப்பு எல்லாம் ஏறி இருக்கும். இப்போ ஃப்ரிட்ஜில் வந்து நல்லா ஒரு கப் அளவுக்கு தயிர் வச்சுருந்தேங்க. அதை வந்து நல்லா விஸ்கு வச்சு அடிச்சுட்டு நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி அந்த திக்னஸ் எந்த அளவுக்கு தேவையோ தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஜீரகத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி கலந்துட்டு இந்த மாதிரி ஒரு தட்டையான பேன் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அகலமான பேன் எடுத்துக்கிட்டு அதில் வந்து நம்ம ஊற்றி வைக்கும்போது எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சர்வ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம ஏற்கனவே மசாலா மோரில் ஊற வச்சோம் இல்லைங்களா, அந்த போண்டாஸ் எல்லாமே இதில் போட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே ஊற வச்சுட்டு இதில் போடுறதுனால இந்த தயிர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட இழுக்கவே இழுக்காது, இது அப்படியே இருக்கும். நம்ம சர்வ் பண்ணும்போது அந்த தயிரோடு அந்த போண்டா எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இந்த சம்மர் டைமில் உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய இந்த தயிர் போண்டா ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் நல்லா குட்டி குட்டியாக நம்ம இந்த மாதிரி போட்டு கொடுக்கும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ஈவினிங் டைம்லலாம் செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லா இருக்குங்க, குளிர்ச்சியாக. இப்போ இதுக்கு மேலே நல்ல பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை தூவிட்டு நமக்கு தேவைப்பட்டால் இந்த மாதிரி காரா பூந்தி தூவிக்கலாம். அதே மாதிரி இன்னும் கூட உங்களுக்கு காரம் தேவைன்னா கொஞ்சமாக தனி மிளகாய் தூளும் தூவி விட்டு சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.